நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சுவையான நகரை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மீன் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழமாக ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம். அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சு. ஐம்பது கிராம் குழம்பு மசாலா தூள் ரெண்டையும் வந்து இப்போ நம்ம ஒரு சட்டியில் எடுத்து வச்சுருக்கோம். ஐம்பது கிராம் புளி, புளியை ஊற வச்சாச்சு. புளியை கரைச்சி வந்து நம்ம எவ்வளோக்கு குழம்பு தேவையோ அந்த அளவு அதில் ஒன்றா கலந்து விட்டுறலாம். நீங்கள் புளியை வந்து திருப்பி வந்து கரைச்சி அதில் ஊற்றிக்கிறலாம். உங்களுக்கு தண்ணி பற்றாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அவ்வளோக்கு வச்சுக்கிறலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். மசாலா பொடி தேங்காய் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கிறலாம். இப்போ இதில் வந்து வெட்டி வச்சுருந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு அப்படியே குழம்புல நல்லா பிணைஞ்சு விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் சோம்பும் வெந்தயமும் போட்டுக்கிடுவோம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை அதில் போட்டுடலாம். வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இனிமேல் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த குழம்ப இதோட சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு குழம்பு கொதிக்கிற வரைய ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குழம்பு கொதிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்து அதோட சேர்த்துடலாம். மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா மீன் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கிறலாம். சுவையான மீன் குழம்பு தயாராகிருச்சு. நீங்களும் இந்த எளிமையான முறையில் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.